வீரத் தமிழர்களே வணக்கம். நமது இந்திய அரசாங்கம் தமிழர்களின் உழவர்களை வஞ்சகமாக அந்த உழவை முடிவு கட்டுவதற்காக திட்டங்களை தீட்டி சட்டங்களை உருவாக்கி இருப்பது உங்களுக்கு தெரியுமா?
இந்த 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் தேதி அன்று 3 சட்ட வரைவுகள், அதாவது மசோதாக்கள், குரல் வாக்கெடுப்பு மூலம், தில்லுமுள்ளு வாக்கெடுப்பு என்றே சொல்லலாம், அப்படி ஒரு வழியில் நிறைவேற்றப்பட்டன. இவை மூன்றும் விவசாயிகளின் எதிர்காலத்தை பெரு முதல் பன்னாட்டு நிறுவனங்களின் காலடியில் கொண்டு செல்லவே உருவாக்கப்பட்டன என்பதுதான் உண்மை.
இந்த சட்ட வரைவுகளில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது என்றால், இந்திய மைய அரசாங்கம் என்ன சொல்கின்றதோ அதை அச்சு பிசகாமல் தமிழக அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மாநில அரசாங்கம் இந்த 3 விவசாய சட்ட வரைவுகளின் நோக்கம் என்ன? விவசாயிகளை பெரிய முதல் கொண்ட நிறுவனங்களுக்கு அடிபணிய வைப்பதுதான் இவற்றின் நோக்கம். உணவு உற்பத்தி, உழவர்கள் தங்களுடைய விளைச்சலுக்கு தாங்களே விலையை நிர்ணயம் செய்யலாம் என்ற ஒரு தவறான பொய்யான வாதத்தை இந்திய மைய அரசாங்கம், பாஜக அரசாங்கம் முன்னிறுத்துகின்றது. ஆனால் உண்மை என்னவென்றால் 85 இதுதான் உண்மை. இந்த சிறிய உழவர்கள் பெரு முதல் நிறுவனங்களுடன் போட்டி போட முடியாது என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். இந்த இந்திய திருநாட்டின் முதுகெலும்பே விவசாயிகள்தாம். அப்படிப்பட்ட விவசாயிகளை காக்க வேண்டிய மைய மாநில அரசாங்கங்களே இப்படி இரண்டகம் செய்யலாமா? MSP எனப்படும் குறைந்த விலை ஆதாரம் என்பதை இன்று வரை அரசாங்கம் விவசாயிகளுக்கு நிர்ணயித்து வந்தது. இதில் சில குறைகள் இருந்தது உண்மைதான். ஆனால் ஓரளவுக்கு உழவர்களுக்கு இது சாதகமாக அமைந்தது என்பதும் உண்மைதான்.
இனி நமது தமிழக விவசாயிகளை யாரும் காப்பாற்ற முடியாத ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த மைய அரசாங்க அமைச்சர் ஒருவர் GST, NEET தேர்வு போன்ற பல கொடுமைகளை கொண்ட நீண்ட பட்டியலில் இந்த வேளாண் சட்டங்களும் சேர்ந்து தமிழக மக்களை கொடுமைப்படுத்த உங்கள் பாஜக அரசாங்கம் முற்பட்டிருக்கிறது. உங்களையும் நமது தமிழகத்தின் உரிமைகளையும் பாதுகாக்க வேண்டியவர்கள் இன்று என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? நமது இந்திய ஒன்றியத்தில் தமிழகத்தின் உரிமைகளை காக்க வேண்டிய தருணம் வந்திருக்கிறது. அதை நாம் செவ்வனே செய்வோம். நன்றி, வணக்கம்.